வந்து ஒரு சின்ன படங்களுக்காக வந்து நிற்கிறோம். ஆனால் சின்ன படங்களுக்கு எங்கே தேட்டர் கிடைக்குது? பரியேறும் பெருமாள் ஒரு பெரிய டைரக்டரோட ப்ரொடியூசர், தேட்டர் கிடைக்கல. படம் நல்லா இருக்குன்னு பார்க்கணுன்னா ஃபஸ்ட்டு ஷோ இல்லை. இன்னைக்கு வந்து பேரன்பு நல்லா இருக்குது, மார்னிங் ஃபஸ்ட் ஷோ பார்க்கறதுக்கு தேட்டர் இல்லை. சிறு படங்களுடைய அழிவை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறது. தமிழ் ராக்கர்ஸில் சர்வம் தாளமயமும் பேரன்பும் வந்திருக்கு. தயாரிப்பாளர் தங்க தலைவர் இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க. துப்பறிவாளனா இருக்கார் அவர். அவர் வந்து இரும்பு திரை கொண்டு அடக்கிறாரு, என்னென்னமோ செய்கிறாரு. ஒரு தமிழ் ராக்கர்ஸை கண்டுபிடிக்கலாம்ல இத்தனை வருஷத்தில். அதுக்கு தானே பதவிக்கு வந்தாங்க, எல்லாமே செஞ்சாங்க. இல்லை எனக்கு பயமாக இருக்குது, நாளைக்கு என் படம் வர்றப்ப ராக்கர்ஸில் படம் வந்துருச்சுன்னா நான் எங்கே போய் நிற்கிறது? இந்த இயக்குனர் சங்கமும் இந்த தயாரிப்பாளர் சங்கமும் தானே அதை என்னை காப்பாற்றணும். சின்ன படம் எடுக்கிறது அவ்வளோ பயம். அவன் ஏன் தேட்டருக்கு போய் பார்க்கணும்னு நினைக்கிறான்? பெரிய ஹீரோ ஏழு ஹீரோ படங்கள் மட்டும் சிறப்பாக போயிட்டு இருக்கும், அதனால் எல்லாரும் அமைதியாக இருக்கிறாங்க. நம்ம முதல்ல நம்ம இண்டஸ்ட்ரியே அவ்வளோ மோசமாக இருக்குது. நம்ம அவ்வளோதான், எல்லாருமே வந்து நெட்ஃப்ளிக்ஸ் போக வேண்டியதான். சிறு படம் எடுக்கிறவங்க, நல்ல படம் எடுக்கிறவங்க யாரும் தேட்டருக்கு வரதுக்கு ஆளே இல்லை. கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி பார்க்குறேன், நைன்டி ஓர் பெர்சன்டேஜ் பேரன்புக்கு அவ்வளோ ரிவ்யூ. தமிழில் இருக்கிற உலகத்தில் இருக்க எல்லா டேரக்டரும் பேரன்பை பாராட்டியாச்சு. தேட்டருக்கு போ ராக்கர்ஸில் வந்துச்சுன்னா யார் தேட்டருக்கு போய் பார்ப்பா? சிறு படங்களுடைய நிலைமை இதுதான் உண்மை. இதை மறைச்சிக்கிட்டு இருக்கோம். ஏங்க தெலுங்குல படம் வரல? தமிழ் ராக்கர்ஸில் கேஜிஎஃப்ங்கிற படம் வரவே இல்லை. மலையாளத்தில் ஒரு படம் வரல, எந்த லாங்குவேஜில் வரல. ஏன் தமிழ் ராக்கர்ஸை கண்டுபிடிக்க முடியல? ஸோ கண்டுபிடிச்சு நீங்கள் அமைதியாக இருக்கீங்களா? ஏன் கண்டுபிடிக்க முடியல? ஷட் டவுன் பண்ணுங்க தமிழ் இண்டஸ்ட்ரியே, முதல்ல இதை கண்டுபிடிங்க. ஏன் தெலுங்குல மலையாளத்தில் வரலங்க? ஒரு ராக்கர்ஸ் இல்லை. இன்னைக்கு அப்லோட் இருக்குங்க. தமிழ் ராக்கர்ஸ் எதில் இருக்குன்னு எனக்கு தெரியுது. ஒரு மலையாளத்தில் ஆறு மாதத்துக்கு முன்னாடி வந்த படத்தை என்னால் பார்க்க முடியல.
அதுக்கப்புறம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் Vasanthabalan பார்த்தேன். வெயில் எல்லாம் வெயில் வரும். Vasanthabalan he speaks truth, நல்லா ரொம்ப அருமையாக பேசினார். அப்புறம் என்னுடைய தம்பியை திட்டினார், துப்பறிவாளனை. சார், நாங்கள் துப்பறிவாளன் படம் பண்ணும்போது எனக்கு தெரியும், அவன் வந்து முத முத இதை சப்போர்ட் பண்ணி தான் பேசுகிறேன் அவனுக்கு. ஆக்சுவலாக அடுத்த படம் தருவான் அப்படிங்கிறதுக்காக கிடையாது. நாங்கள் துப்புரவாளன் டைமில் தான் வந்து ஒரு மூணு மாதம் அந்த அந்த பதவிக்கு அவன் வந்தான். தம்பி நானும் வந்திருந்தேன். பட் நான் சத்தியமாக சொல்கிறேன், இன்றைக்கு வரைக்கும் அந்த கயவர்களை, அந்த தமிழ் ராக்கர்ஸை பிடிக்கிறதுக்காக ஒரு நாலஞ்சு மாதம் நாங்கள் இரவு பகல் பார்க்காம ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்ததை நான் கண்ணால் பார்த்தேன் சார். நான் சத்தியமாக எனக்கு வந்து தெரியல, நான் உண்மை தான் சொல்கிறேன். இன்றைக்கும் அவன் பிடிக்கணும்னு ஆசைப்பட்றான். பிடிக்க முடியாத திருடர்களே. திருடர்கள் வந்து ரொம்ப இயற்கையாக, எப்படி இயற்கையில் வந்து ஒரு மரம் எப்படி இருக்கோ, எப்படி ஒரு பறவை இருக்கோ, அது மாதிரி திருடர்களும் இருப்பாங்க. அவங்களுக்கு அதுதான் வேலை, என்ன பண்ண முடியும். அதுவும் ஒரு திரை திரைப்படத்தை ஒரு ஆயிரம் பேர் வேலை செஞ்சு ஒர்க் பண்ணுற எவ்வளோ பேர், அதாவது எங்கள் எங்கள் ப்ரொடக்ஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா வந்து பாத்திரம் கழுவுவாங்க. அவங்களுடைய உழைப்பெல்லாம் இருக்குது. வெறும் இயக்குனருடைய உழைப்பு மட்டும் இல்லை, ஒரு நடிகருடைய உழைப்பு மட்டும் இல்லை, ஒரு இளையராஜாவுடைய உழைப்பு மட்டுமே இல்லை, எல்லாருடைய உழைப்பும் இருக்குது. அந்த உழைப்பு ஒரு ஆயிரம் பேர் உழைப்பை ஒரு ப்ரொடியூசர் ரொம்ப கஷ்டப்பட்டு அவர் வந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷம் சம்பாரித்த பணத்தெல்லாம் கொண்டு வந்து கலையின் மீது உள்ள தாகத்தால் அவர் ஒரு படம் எடுக்க ஆசைப்படுறாரு அப்படின்ற இத்தனை வருஷத்தை இவ்வளோ உழைப்பையும் ரொம்ப ஈஸியாக வந்து ஒரு டெக்னாலஜியை யூஸ் பண்ணி ரொம்ப ஹை லெவல் ஹை ஹைடெக் திருட்டு தான் அது. அது ஒன்றும் பண்ண முடியாது ஆக்சுவலி. ஸோ வெயில் வந்து வரும், அவங்க போடுவாங்க. வெயில் நல்ல படமாக இருக்கும்போது நாங்கள்லாம் பார்த்து அதை வந்து கொண்டாடுவோம் ஆக்சுவலாக. அதில் மிஸ்ஸே ஆகாது. தயவுசெய்து please give a big applause to என்னுடைய நண்பர். ஸோ அதனால் வந்து அப்புறம் அப்புறம் ஒரு படம் ஒரு நல்ல படம் எடுத்துட்டா அவன் கடைசி வரைக்கும் நல்லாவே இருப்பாங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது ஆக்சுவலாக. அப்புறம் ஒரு நல்ல படம் எடுக்கிறவனுக்கு எப்பயுமே ஒரு ஒரு திமிர் இருக்கும். ஒரு டீ ரெண்டு பிஸ்கட் போதும் அவன் வாழ்கிறதுக்கு. நல்ல படம் எடுக்கிறவன் அதுக்கு தான் சினிமாவுக்கு வந்திருக்கான். மோசமான படம் எடுக்கிறவன் தான் அவன் தான் வந்து கார்லாம் வாங்கிட்டு அதெல்லாம் வாங்கிட்டு பெருசாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பான். எங்களுக்கெல்லாம் எனக்கு நம்ம மீரா கதிரவன் நம்ம நண்பருக்கெல்லாம் வந்து ஒரு டீ ஒரு பிஸ்கட் போதும். ஏன்னா நான்